கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நன்மைகளை அற்புதமாக அதிசயமாக உங்கள் வாழ்விலே நடப்பித்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் Bakht Singh. இவருடைய பிறப்பு 6ஆம் தேதி ஜூன் மாதம் 1903ஆம் வருடம். இவருடைய இறப்பு 17ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2000 வருடம். இவருடைய நாடு பாகிஸ்தான். இவருடைய தரிசன பூமி இந்தியா மற்றும் பிற நாடுகள். ஆசியாவில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஆவிக்குரிய தகப்பனாகவும் விசுவாசிகளின் மாதிரியாகவும் விளங்கியவர் Bakht Singh. பஞ்சாபின் சீக்கிய குடும்பத்தில் பிறந்த இவர் இங்கிலாந்து சென்று பொறியாளர் படிப்பை முடித்தார். 1929ஆம் ஆண்டு உலக பிரகாரமான வாழ்வில் உன்னத நிலையை அடைந்தார். கிறிஸ்து உள்ளத்தில் வர புது சிருஷ்டியாக மாறினார். சீக்கிய மத பெற்றோர் அவரை மும்பையில் விட்டுவிட்டு தங்கள் நாட்டிற்கு போய்ச் சேர்ந்தார்கள். தன் ஜீவனையும் தனக்கு அன்பானவர்களையும் விட மேலாக கர்த்தரையே நேசித்ததால் கர்த்தருடைய வார்த்தையே அவருக்கு ஆறுதலாகவும் தேறுதலாகவும் மாறினது. மும்பையில் தன் ஊழியத்தை ஆரம்பித்த Bakht Singh பின்னர் பஞ்சாபிலும் கராச்சியிலும் ஊழியத்தை தொடர்ந்தார். குறுகிய காலத்திற்குள் தேவன் அவரை உயர்த்தினார். ஒரு மாதத்தில் மட்டும் 400க்கும் மேற்பட்ட இடத்திலிருந்து ஊழிய அழைப்பு அவருக்கு வந்தது. அவரின் ஊழியத்தின் பயனாக ஆயிரக்கணக்கானோர் கிறிஸ்துவை கண்டுகொண்டனர். சென்னையில் கால் பதித்த அவர் யெகோவா சம்மா என்ற சபையை 1941ஆம் ஆண்டு ஆரம்பித்தார். இச்சபை விரைவாக வளர ஆரம்பித்தது. இந்தியாவின் பல பாகங்களிலும் பாகிஸ்தான், இலங்கை, ஆஸ்திரேலியா மற்றும் பல நாடுகளிலும் ஆயிரக்கணக்கான சபைகள் உருவாகின. ஆண்டவர் சகோதரரை அற்புதமாக பயன்படுத்தினார்.
வேத வாசிப்பும் ஜெபமும் ஆழ்ந்த விசுவாசமும் இவரது வெற்றிக்கு காரணங்களாயின. விசுவாசிகளுக்கு மத்தியில் ஐக்கியத்தை நிலைப்படுத்த அன்பின் விருந்தை ஆரம்பித்த இவர் ஓர் அன்பின் ஊழியராகவே வாழ்ந்து தன் ஓட்டத்தை முடித்தார். அன்பானவர்களே, தேவனின் உண்மையான மனிதனாக நீங்கள் வாழ்கின்றீர்களா? பகத்சிங் இவ்வாறாகச் சொல்லுகின்றார், கிறிஸ்து என் ஜீவனாயிருக்கையில் அவர் இல்லாமல் நான் எப்படி ஜீவிக்க முடியும்? அன்பானவர்களே, இந்த பகத்சிங் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது, வேத வாசிப்பும் ஜெபமும் கிறிஸ்துவின் மேல் ஆழ்ந்த விசுவாசமே நாம் ஊழியத்திலே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கும் ஆத்தும ஆதாயத்தை செய்வதற்கும் மிக மிக அவசியமாக இருக்கின்றது. இன்னைக்கு அநேக நேரங்களிலே நாம் அநேக ஊழியங்கள் இருக்கின்றது என்று சொல்லி ஜெபிப்பதையும் வேதம் வாசிப்பதையும் விட்டுவிடுகிறோம். அநேக நேரங்களிலே விசுவாசத்திலும் நாம் தளர்ந்து காணப்படுகின்றோம். இல்லை பிரியமானவர்களே, நாம் வேத வாசிப்பும் ஜெபமும் கிறிஸ்துவின் பேரிலுள்ள விசுவாசமும் ஒருபோதும் குறையாதபடிக்கு நாளுக்கு நாள் அது வளர்ந்து பெறுவதற்காக நாம் பிரயாசப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, உலக பிரகாரமான வாழ்வில் இவர் உயர்ந்த நிலையை தொழில் ரீதியாக பல ரீதியாக வளர்ந்த பொழுதும் கிறிஸ்துவை தன் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்ட பொழுது ஆத்தும ஆதாய பணியே எல்லாவற்றிற்கும் மேலானது என்று கண்டுகொண்டு ஊழியத்துக்காக தன்னை அர்ப்பணித்து இவர் புறப்பட்டு சென்றார். அருமையானவர்களே, இன்று நாம் உலகத்தில் உலக பிரகாரமான காரியங்களில் மேன்மை அடைய வேண்டும் என்று பிரயாசப்படுகின்றோம். எல்லாவற்றிற்கும் மேலான மேன்மை ஊழியமே. இதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து ஆத்தும அறுவடை பணிக்காக நம்மை அர்ப்பணிப்போம். கிறிஸ்துவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம், ஏசாயா 60ஆம் அதிகாரம், மத்தேயு 5ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.